வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ், அதாவது டிசிஎஸ் பத்தி பார்க்க போறோம். நீங்க ஷேர் பண்ணிருந்தீங்க இல்லையா, அந்த Q1 FY26 investor presentation, அப்புறம் ஏர்னிங்ஸ் கால் டிரான்ஸ்கிரிப்ட், அதை வச்சு தான் பேச போறோம்.
ஆமா.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க. வருமானம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா அதே சமயம் லாபமும் புதுசா கிடைச்ச ஆர்டர்ஸும் நல்லா இருக்கு.
ஆமா, அது ஒரு மாதிரி முரணா தெரியுதுல்ல?
ஆமா, இது எப்படி சாத்தியம்? வாங்க, இந்த நம்பர்ஸ்க்கு பின்னால என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி.
முதல்ல அந்த வருவாய் சரிவு, கான்ஸ்டன்ட் கரன்சின்னு சொல்றாங்களே, அதாவது கரன்சி மதிப்பு ஏத்த இறக்கத்தை பாதில்ல.
ஆமா, அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா
போன வருஷம் இதே குவார்டரை விட 3.1% கம்மியா இருக்கு.
கரெக்ட்.
இதுக்கு மெயின் காரணம் நீங்க கொடுத்த நோட்ஸ்லயே இருக்கு. உலக பொருளாதாரம் கொஞ்சம் டல்லா இருக்கிறதும் கஸ்டமர்ஸ் சில ப்ராஜெக்ட்ஸ தள்ளி போடுறதும் தான்.
ஆமா, குறிப்பா அந்த கன்சியூமர் பிசினஸ், அப்புறம் life science and health care, இதுல தான் அடி அதிகமா விழுந்திருக்கு.
இந்தியால கூட வருமானம் நல்லாவே குறைஞ்சிருக்குல்ல, 21.7% சொன்னாங்க.
ஆனா இந்தியாலயும் பாதிப்பு இருக்கு. ஆனா இங்க தான் நீங்க சொல்ல அந்த முரண்பாடோட இன்னொரு பக்கம் வருது.
சொல்லுங்க.
வருமானம் குறைஞ்சாலும் அவங்களோட ஆபரேட்டிங் மார்ஜின், அதாவது செலவெல்லாம் போக நிக்கிற லாப சதவீதம், அது 24.5%ல ஸ்டெடியா இருக்கு.
ஓஹோ, அப்போ செலவை நல்லா கண்ட்ரோல் பண்றாங்க.
எக்ஸாக்ட்லி. இது அவங்களோட எஃபிஷியன்சியை காட்டுது. அது மட்டும் இல்லாம புதுசா $9.4 பில்லியன் மதிப்புக்கு ஆர்டர்ஸ் கிடைச்சிருக்கு.
9.4 பில்லியன். அப்போ இது போன வருஷத்தை விட அதிகமா?
ஆமா, 13.2% அதிகம். இது வந்து எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் மாதிரி.
சரி, அப்போ இந்த மாதிரி லாபத்தை தக்க வைக்கிறதுக்கும் இவ்ளோ பெரிய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கும் டிசிஎஸோட பிசினஸ் மாடல், அவங்களோட பலம் என்ன நினைக்கிறீங்க?
டிசிஎஸோட பலமே அவங்களோட ஸ்கேல் தான். உலகம் பூரா IT service, consulting, digital transformation எல்லாத்தையும் பண்றாங்க.
மெயின் மார்க்கெட் எது?
கிட்டத்தட்ட பாதி வருமானம், 48.7% நார்த் அமெரிக்காவில இருந்து வருது. அப்புறம் யூகேல இருந்து ஒரு 18%. இண்டஸ்ட்ரி வைஸ் பார்த்தா பேங்கிங், ஃபினான்ஸ், இன்சூரன்ஸ், அதாவது பிஎஃப்எஸ்ஐ, அதுதான் பெருசு. 32% வருமானம் அதுல இருந்து தான்.
அப்புறம் உங்க டீம் சைஸ்?
அது பிரம்மாண்டம். 6 லட்சத்துக்கும் அதிகமான எம்ப்ளாயீஸ், உலகம் பூரா ஆஃபீஸ். அப்புறம் டிசிஎஸ் பிஏஎன்சிஎஸ் மாதிரி அவங்க சொந்த பிளாட்ஃபார்ம்ஸும் இருக்கு. முக்கியமா இப்போ ஏஐல ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட 1,14,000 பேருக்கு ஹையர் லெவல் ஏஐ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களாம்.
ஓ, இது பெரிய நம்பர் ஆச்சே.
ஆமா, இது சும்மா ட்ரைனிங் இல்ல. ஏஐ வச்சு என்னென்ன சர்வீஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் ஜாகுவார் லேண்ட் ரோவர் மாதிரி பெரிய கஸ்டமர்ஸ் கூட ரொம்ப வருஷமா இருக்காங்க. அதுவும் ஒரு பலம்.
சரி, லாபம் ஸ்டெடியா இருக்குன்னு சொன்னீங்க.
கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்கு? அதாவது பணப்புழக்கம். கம்பெனிக்கு அதுதானே முக்கியம்.
கேஷ் ஃப்ளோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்க சம்பாரிச்ச லாபத்துல 103.3% பணமா கன்வெர்ட் ஆயிருக்கு.
100%மா?
ஆமா, 1.3 billion free cash flow. அதாவது செலவு, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போக கையில நிக்கிற காசு.
அப்போ கையிருப்பு நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட 5.7 பில்லியன் கையில இருக்கு. கடன் ரொம்ப கம்மி. இது வந்து ஃபினான்ஷியலா உங்களுக்கு நல்ல ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்குது.
வேற ஏதாவது கவனிக்க வேண்டிய விஷயம்?
ஒரே ஒரு சின்ன பாயிண்ட். கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து பணம் வசூலாகிற டைம், டிஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் அதிகமா இருக்கு. 75 நாள்.
அதை பாத்துக்கணும்.
ஆமா, அதை மாரேட்டா மானிட்டர் சொல்லியிருக்காங்க. இந்த நல்ல ஃபினான்ஷியல் பொசிஷன் காரணமா ஒரு ஷேருக்கு 11 ரூபாய் டிவிடெண்ட் வேற அறிவிச்சிருக்காங்க.
ஓகே, இந்த 9.4 பில்லியன் புது ஆர்டர்ஸ் பத்தி பேசுனீங்க இல்லையா? இது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த ஏர்னிங்ஸ் கால்ல இந்த ஆர்டர்ஸ் வருமானமா மாற கொஞ்சம் லேட் ஆகும்னு மேனேஜ்மெண்ட் சொன்ன மாதிரி இருந்துச்சே.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். அதுதான் இப்போதைக்கு மெயின் சவால்.
அது ஏன் அப்படி?
டீல் சைன் பண்ணாலும் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கு. அதனால உடனே ரெவென்யூவா தெரிய மாட்டேங்குது.
சரி.
ஆனா இதுல பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கு. ஏஐ ப்ராஜெக்ட்ஸ்லாம் இப்போ டெஸ்டிங்ல இருந்து ப்ரொடக்ஷனுக்கு போகுதாம்.
ஓ, அப்போ ரிசல்ட் வர ஆரம்பிக்கும்.
ஆமா. அப்புறம் செலவை குறைக்கணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் கூட பார்ட்னர் பண்ணி வேலை செய்றாங்களாம். ஓவராலா FY26 போன வருஷத்தை விட பெட்டரா இருக்கும்னு நம்புறாங்க. ஆனா அதை ஒரு கடினமான இலக்குன்னு ஒத்துக்கிறாங்க.
புரியுது. அப்போ முன்னால என்ன மாதிரி ரிஸ்க்ஸ் இருக்கு, இடர்பாடுகள்?
முதல்ல அதே குளோபல் எக்கானமி தான். அது எப்ப மாறும்னு சொல்ல முடியல. அது கஸ்டமர்ஸோட ஐடி ஸ்பெண்டிங்கை குறைக்கலாம். ரெண்டாவது, சில குறிப்பிட்ட துறைகள்ல பிரச்சனை. லைஃப் சயின்ஸ்ல பிரைஸ் பிரஷர். அமெரிக்கால அந்த பிக் பியூட்டிஃபுல் பில்னு ஒன்னு இருக்குல்ல, ஹெல்த் கேர் சம்பந்தமா, அதனால வர்ற மாற்றங்கள்.
சரி.
மூணாவது, நம்ம ஏற்கனவே பேசுனது, அந்த ஆர்டர்ஸ் வருமானமா மாறுறதுல தாமதம்.
அப்புறம்?
நாலாவதா எம்ப்ளாயி அட்ரிஷன், அதாவது வேலையை விட்டு போறவங்க விகிதம், எல்டிஎம் அட்ரிஷன், அது கொஞ்சம் ஏறி இருக்கு, 13.8%. அதையும் கவனிக்கணும்.
ஓகே. ஆக மொத்தம் நாம பார்த்த வரைக்கும் டிசிஎஸ் இப்போதைக்கு வருமானத்துல கொஞ்சம் பிரஷர்ல இருந்தாலும் அவங்களோட ஃபண்டமெண்டல்ஸ், அதாவது லாபம், கேஷ் ஃப்ளோ, புது ஆர்டர்ஸ், இதெல்லாம் ஸ்ட்ராங்கா தெரியுது.
ஆமா.
ஏஐ மாதிரி புது டெக்னாலஜில இன்வெஸ்ட் பண்றதும் முக்கியமா படுது.
கரெக்டா சொன்னீங்க. இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த வருமான பிரச்சனை கொஞ்ச காலத்துக்கு தானா, இல்ல இது ஒரு லாங் டேர்ம் ட்ரெண்டான்னு பார்க்கணும். ஆனா அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், அவங்க கொடுக்கிற பலதரப்பட்ட சர்வீஸ், ஏஐ மேல இருக்கிற ஃபோக்கஸ், இதெல்லாம் இந்த நிலைமையை சமாளிக்க கண்டிப்பா உதவும்.
சரி.
இந்த அலசலோட கடைசியில நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்கறேன்.
கேளுங்க.
கையில இருக்கிற இந்த டேட்டா, ஏஐல அவங்க போடுற முதலீடு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்த சில வருஷத்துல டிசிஎஸ் இந்த வருமான சவால்களை தாண்டி எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி அடைய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது இந்த டாக்குமெண்ட்ஸ்ல இல்ல, ஆனா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்களும் யோசிச்சு பாருங்க.